Thaiveedu, January ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பால்நிலையினை அடிப்படையாக கொண்ட வன்முறைகளுக்கு எதிரான பதினாறு நாள் செயல்வாதம் பகுதி மூன்று. எழுதி வாசிப்பவர் சிவா மாலதி. இக்கட்டுரையின் முதலிரு பகுதிகளில் பெண்களுக்கு எதிரான கட்டமைப்பு ரீதியான வன்முறைகள் அப்பெண்கள் வாழும் குடும்பத்தினராலும் சமூகத்தினராலும் அந்தந்த நாட்டு அரசாங்கங்களினாலும் மதவாத பிற்போக்குவாத ஆயுத குழுக்களாலும் காலனித்துவ சக்திகளாலும் பல்வேறுபட்ட நோக்கங்களையும் நிகழ்ச்சி நிரல்களையும் மையப்படுத்தி மேற்கொள்ளப்படுவதனை உதாரணங்களினூடாக பார்த்தோம். பெண்ணுடல் இப்பல்வேறுபட்ட சக்திகளின் செயற்பாட்டு வெளியாக பார்க்கப்படுவதும் பேசப்படுவதும் சமூகத்தில் பெண்கள் பண்டமாக பார்க்கப்படுவதன் விரிவடைந்த நிலையாகும். பெண்களுக்கு எதிரான வன்முறையினை சாதாரணமயப்படுத்தும் மற்றும் நியாயப்படுத்தும் ஆணாதிக்க கருத்தியல்களை பரவலடையச் செய்வதிலும் அவற்றை தொடர்ந்தும் நிலைத்திருக்கச் செய்வதிலும் ஊடகங்களும் இணையமும் பாரிய பங்காற்றுகின்றன. இவற்றின் தாக்கம் பெண்களுக்கு எதிரான இணையவழி வன்முறைகளில் பிரதிபலிக்கின்றன. பெண்களுக்கு எதிரான இணையவழி வன்முறைகள் அன்றாட வாழ்வில் பெண்களுக்கு இடம்பெறும் வன்முறைகளை பிரதிபலிப்பவையாக இருப்பதுடன் அவற்றின் தாக்கமும் குடும்பம், சமூகம் என்பவற்றிற்கும் மேலதிகமாக பரந்தளவிலானோரை சென்றடைவதன் மூலம் மற்றுமொரு மட்டத்தில் பெண்களை பாதிப்படைய செய்பவையாக உள்ளன. பெண்களது கௌரவத்திற்கும் சுயமரியாதைக்கும் பாதிப்பு ஏற்படுத்துவதில் இணையவழி வன்முறைகளும் முக்கிய பங்காற்றுகின்றன. அத்துடன் அவை பெண்களது இணைய பயன்பாட்டிற்கு தடைகளை ஏற்படுத்துபவையாகவும் அதனூடாக பெண்களை தனிமைப்படுத்துபவையாகவும் பெண்களது வாழ்வின் பல்வேறு பகுதிகளிலும் தகவல்களை அறிதல், கல்வி, தொழில் வாய்ப்புகள், பிறருடன் தொடர்பினை பேணுதல், உதவி நாடுதல் போன்ற பாதிப்பை ஏற்படுத்துபவையாகவும் உள்ளன. அந்த வகையில் பால்நிலையினை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படும் வன்முறைகளை ஒழித்தல் தொடர்பான செயற்பாடுகளில் இணையவழி வன்முறைகளை தடுப்பதற்கான முனைப்புகளும் உள்வாங்கப்பட வேண்டும். அதேவேளை இச்செயற்பாடுகள் மக்களின் ஜனநாயக உரிமைகளை மறுதளிக்கும் முனைப்புகளை முறியடிப்பவையாக இருத்தல் வேண்டும். குறிப்பாக இவ்வன்முறைகளை எதிர்கொள்வதற்கு தற்போதிருக்கும் சட்டங்களில் உள்ள இடைவெளிகளை நிரப்பி அவற்றை பெண்கள் அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆறுதலையும் நிவாரணத்தினையும் பெற்றுக் கொடுக்கத்தக்க சட்டங்களை இயற்றுதல் வேண்டும். இலங்கையை பொறுத்தவரை அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் ஆகியவற்றின் போதும் பால்நிலையினை அடிப்படையாக கொண்ட இணையவழி வன்முறைகளும் வெறுப்பேத்தும் பேச்சுக்களும் பரவலாக காணப்பட்டன. பெண் வேட்பாளர்களை ஆண் வேட்பாளர்களுடன் தொடர்புபடுத்தி பதிவுகளை இடுதல், புகைப்படங்களில் மாற்றங்களை செய்து திரிவுபடுத்தப்பட்ட புகைப்படங்களை பதிவிடுதல், பெண்களின் திருமண அந்தஸ்து தொடர்பிலான கேள்விகளை எழுப்பி அவற்றை பெண்கள் நாட்டினை நிர்வகிக்கும் திறனுடன் தொடர்புபடுத்துதல், சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக நிலவும் பால்நிலை பாரபட்சங்கள் மற்றும் நியமங்களை தேர்தலில் போட்டியிடும் பெண்களுக்கு எதிராக பயன்படுத்துதல், ஆண் வேட்பாளர்களின் பொறுப்பற்ற மற்றும் ஆணாதிக்கமான செயற்பாடுகளுக்கு பெண் வேட்பாளர்களை அல்லது பெண்களை குற்றம் சுமத்துதல், பாலியல் ரீதியாக இழிவுபடுத்தும் பதிவுகளை பெண் வேட்பாளர்களுக்கு எதிராக பதிவிடுதல் என பல அருவருக்கத்தக்க செயற்பாடுகளை காணக்கூடியதாக இருந்தது. இவை அனைத்துமே பெண்களின் அரசியல் பங்கு பெற்றுதலையும் பிரதிநிதித்துவத்தையும் பாதிப்பதோடு அவர்களது குடும்ப மற்றும் சமூக வாழ்வினையும் உடல் மற்றும் உள ஆரோக்கியத்தையும் பாதிக்கின்றன. அத்துடன் தொழில் புரியும் இடங்களில் பெண்களின் பாதுகாப்பு தொடர்பான போதிய அளவு கவனம் செலுத்தப்படுவதில்லை. அண்மையில் இந்தியாவின் கல்கத்தாவில் ஒரு பெண் வைத்தியர் வைத்தியசாலைக்குள் கடமையில் இருக்கும் போதே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டமையும், இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பூனா நகரில் மற்றுமொரு பெண் மிகையான வேலையின் அழுத்தத்தினால் இறந்தமையும் தொழில் புரியும் இடங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்துகின்றன. நவதாராளவாத பொருளாதார கொள்கைகள் தொழிற்பாதுகாப்பினை இல்லாதொழித்து மக்களை அழுத்தமான சூழ்நிலைக்குள் தள்ளி பொருளாதார ஈட்டத்திற்காக பாடுபடும் நிலைக்கு தள்ளியிருக்கின்றன. இந்த நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் வேலைத்தளங்களில் உத்தியோகம் பார்க்கும் பெண்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைகின்றன. இந்நிலை தொடரும் பட்சத்தில் பெண்களின் பொருளாதார உரிமை பறிக்கப்பட்டு அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். பொருளாதார ரீதியான தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு இலாபம் ஈட்டுவதை மட்டுமே நோக்காக கொண்டு இயங்கும் பல்தேசிய கம்பெனிகள் தொடக்கம் முறைசாரா துறைகள் வரை பெண்கள் பல்வேறுபட்ட அழுத்தங்களையும் சகித்து கொண்டு தொடர்ந்து உழைக்கின்றனர். வேலைவாய்ப்பற்ற நிலை, வறுமை, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு போன்றவை பெண்களை தொழில் செய்வதற்கு தூண்டும் காரணியாக காணப்படுகின்றன. ஆதலால் பெண்கள் தொழில் புரியும் இடங்களில் மேற்கொள்ளப்படும் பாலியல் தொல்லைகளை சகித்து கொண்டு அல்லது அவற்றினால் பாதிக்கப்பட்டு கொண்டே அத்தொழிலை தொடரும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய அமைப்புகளோ ஆதிக்க வர்க்கத்தோடு சேர்ந்து இயங்க முற்படுவதால் பெண் உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. நவதாராளவாத பொருளாதார கொள்கைகளுக்கு உட்பட்டு பெண் தொழிலாளர்கள் உரிமைகளை இழக்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இவை தொடர்பான பரவலான உரையாடல்களானவை பெண்கள் மேலும் எத்தகைய விதங்களில் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பது தொடர்பில் மேலதிக விழிப்புணர்வு ஏற்பட உதவுவதுடன் இவற்றிற்கு தீர்வு காண வேண்டிய தரப்பினருக்கு அழுத்தம் கொடுப்பதற்கும் மிகவும் அவசியமானவையாக உள்ளன. அந்த வகையில் பதினாறு நாள் செயல்வாதம் என்பது நீண்டகால மற்றும் குறுகிய கால இலக்குகளை முன்னகர்த்திச் செல்வதற்கான பிரச்சார நடவடிக்கைகளை பரவலாக மேற்கொள்பவையாக இருக்க வேண்டும். உலகெங்கிலும் இடம்பெறும் யுத்தங்கள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் தமது அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலான தேசிய, பிராந்திய மற்றும் பூகோள ரீதியான வலையமைப்புகளை, குறிப்பாக பெண்கள் வலையமைப்புகளை உருவாக்குதல். இத்தகைய வலையமைப்புகள் வல்லாதிக்க சக்திகளினால் பாதிப்பிற்குட்படுகின்ற மூன்றாம் உலக நாடுகளினால் வழிநடத்தப்பட வேண்டும். பெண்களுக்கு எதிரான வீட்டு வன்முறைகளை இல்லாதொழிப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பதோடு அதனை சாத்தியமாக்குகின்ற உரையாடல்களை பரவலாக்கல். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பில் காணப்படும் சட்டங்களில் உள்ள இடைவெளிகள் அடையாளம் காணப்பட்டு பெண்களுக்கு எதிரான உளவியல் ரீதியான வன்முறை மற்றும் நிதி சுரண்டல்கள் போன்றவையும் பெண்களுக்கு எதிரான உரிமை மீறல்களே என அங்கீகரித்து அவற்றை எதிர்கொள்வதற்கான நடைமுறை சாத்தியமான சட்டங்களை உருவாக்குதல். பெண்களுக்கு எதிரான இணையவழி வன்முறைகளை தடுக்கும் வகையில் அமைந்துள்ள சட்டங்கள் அடையாளம் காணப்பட்டு அவை குறித்து உரையாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தல். பெண்கள் தமக்கான சேவைகளை கௌரவமான முறையில் அணுகும் வகையில் சட்டங்கள் உருவாக்கப்படுவதற்கும் ஏனைய துணை சேவைகள் முறையாக நடைமுறைப்படுவதற்குமான முன்மொழிவுகளையும் மேற்கொள்ளுதல். தொழிலாளர்களின் பாதுகாப்பினை இல்லாதொழிக்கின்ற சட்டவாக்கங்களை எதிர்ப்பதுடன் தொழில் புரியும் இடங்களில் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் பரவலான உரையாடல்களை ஏற்படுத்தி பெண்களின் பொருளாதார பாதுகாப்பினையும் மற்றும் உடல் உள பாதுகாப்பினையும் உறுதிப்படுத்தல். பெண்களுக்கு ஏற்படும் மாதாந்த குருதிப்போக்கு இயற்கையான உயிரியல் செயற்பாடு என்பதனை அங்கீகரித்து நாட்டிலுள்ள அனைத்து பெண்களுக்குமான அணையாடைகளை பொது சுகாதார கட்டமைப்பு மற்றும் பாடசாலைகள் போன்றவற்றினூடாக விநியோகித்தல். இலங்கையில் விவாகரத்து தொடர்பில் நிலவும் சட்டங்கள் மூன்று காரணங்களின் அடிப்படையிலேயே விவாகரத்தினை அனுமதிக்கின்றன. சோரம், அடல்ட்ரி, வன்ம உறவறுப்பு, மலீஷியஸ் டிசர்ஷன், ஆண்மை குறைபாடு, இம்போட்டன்சி போன்ற காரணங்கள் விவாகரத்தினை பெறுவதற்கான நியாயமான காரணங்களாக இருக்கின்ற போதும் அவற்றிற்கான சமூக அங்கீகாரமின்மையால் துஷ்பிரயோகம் நிகழும் சூழலில் பெண் தொடர்ந்து வாழ நிர்பந்திக்கப்படுகின்றாள். அந்த வகையில் விவாகரத்து சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தல். சமூக மட்டத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் பற்றியும் அதன் தாக்கங்கள் தொடர்பிலும் பரவலான உரையாடல்களை முன்னெடுத்தல். பெண்களுக்கு எதிராக நிலவும் சமூக போக்குகளும் வன்முறைகளும் எவ்வாறு பெண்களை மட்டுமல்லாது குடும்பம் தொடக்கம் சமூகம் வரை ஒவ்வொரு மட்டத்திலும் செல்வாக்கு செலுத்துகின்றது என்பது தொடர்பிலும் அதனை சாத்தியப்படுத்துகின்ற கட்டமைப்பு ரீதியான காரணிகள் தொடர்பிலும் இவ் உரையாடல்களின் போது கவனம் செலுத்துதல். யுஎன்எஃபிஏயின் அறிக்கையின்படி இலங்கையில் அரச பேருந்து மற்றும் புகையிரதங்களில் பயணம் செய்யும் தொண்ணூறு வீதமான பெண்கள் பாலியல் தொல்லையினை எதிர்கொள்கின்றனர். அண்மையில் பதினாறு நாள் செயல்வாதத்தின் ஆரம்பத்தினை முன்னிறுத்தி இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையினால் ஒரு நடைபவனி ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது செம்மஞ்சள் நிற ஆடைகள் மற்றும் கைப்பட்டிகளை அணிந்து ஐநூறு பேரளவில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்திலிருந்து கொழும்பு மாநகர சபை வரை நடந்து சென்றிருந்தனர். இதன்போது இடம்பெற்ற நிகழ்வில் இலங்கையின் தற்போதைய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். என்னை பொறுத்தவரை பொது வழிகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிப்பதற்கான நடைமுறை சாத்தியமான வழிகளையோ முன்மொழிவுகளையோ இத்தகைய செயற்பாடுகள் முன்வைக்கவில்லை என்பது ஒரு பாரிய குறைபாடாகவே தோன்றுகின்றது. குறிப்பாக பொது போக்குவரத்தில் பெண்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்கு நடத்துனர் மற்றும் பேருந்து ஓட்டுநரின் பங்களிப்பு இன்றியமையாதது. இது தொடர்பில் பேருந்து நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கான விழிப்புணர்வு பயிற்சிகள் செயற்பாடுகள் அரசாங்கத்தினாலும் அரசு சார்பற்ற அமைப்புகளினாலும் நடத்தப்படுவதில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவில் குறிப்பாக பொது போக்குவரத்தில் பெண்களுக்கான இருக்கைகள் பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது போன்ற நடைமுறை சாத்தியமான சீரமைப்பு செயலாக்கங்களை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவையினை இது தொடர்பில் செயற்படும் அமைப்புகளும் அரசும் உணராதிருப்பது என்பது வருந்தத்தக்கது. இந்தியாவில் அரச பேருந்துகளில் பெண்களுக்கான பிரத்யேகமான ஆசன ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதுபோல புகையிரதங்களிலும் பெண்களுக்கென தனியான கம்பார்ட்மெண்ட்ஸ் ஒதுக்கப்பட்டுள்ளன. இவை பொது போக்குவரத்தில் பெண்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவது மட்டுமல்லாது போக்குவரத்தில் எத்தகைய கம்பார்ட்மெண்ட்ஸில் பயணிக்கலாம் என்பது தொடர்பில் பெண்களுக்கான சில தெரிவுகளையும் வழங்குகின்றது. அதாவது ஆண்களுடன் இணைந்து பயணிக்கும் பெண்களுக்கு கலப்பான கம்பார்ட்மெண்ட்ஸில் சேர்ந்து பயணிக்கவும் முடியுமானதாய் இருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் பால்நிலை ஒப்புரவு மற்றும் சமத்துவத்திற்கான மையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பால்நிலை ஒப்புரவு மற்றும் சமத்துவம் தொடர்பான இரண்டாவது சர்வதேச ஆய்வு மாநாடு மனித உரிமைகள் தினத்திற்கு அடுத்த நாளான டிசம்பர் பதினோராம் தேதி இடம்பெற்றிருந்தது. இதில் விருந்தினராக கலந்து கொண்டிருந்த யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் அறுபத்தேழு வீதம் பெண் மாணவியரை கொண்டிருக்கும் இப்பல்கலைக்கழகத்தினுள் பெண்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகங்கள் மற்றும் தொல்லைகள் பரவலாக காணப்படுவதாக கூறியிருந்தார். அத்துடன் சில விரிவுரையாளர்கள் இரவில் மாணவியருக்கு குறுஞ்செய்திகளை அனுப்புகின்றனர். இது ஒரு சிக்கலான பிரச்சினை எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பான முறையான நடவடிக்கை எடுப்பது துணைவேந்தரின் கடமையாக இருக்கின்ற போதும் இத்தகைய பிரச்சினைக்கு எதிராக எவ்விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் வெளிப்படுத்தாமையானது ஏமாற்றம் அளிக்கின்றது. முறையான மற்றும் நம்பகத்தன்மையான விசாரணை பொறிமுறையினை ஏற்படுத்தி அதனூடாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதனை உறுதிப்படுத்துவது பொறுப்பானவர்களின் கடமை.
குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தில் பல்லாண்டு காலமாக இத்தகைய மாணவியருக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் இருந்து வருகின்ற போதும் இது கண்டுகொள்ளப்படாமல் இருப்பதானது உரிய அதிகாரிகளின் அலட்சிய போக்கினையே வெளிப்படுத்துகின்றது. இந்த கட்டுரை எழுதிய காலத்திற்குள் சென்னை அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்திற்குள் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு முன்பு கல்கத்தாவில் ஒரு பெண் வைத்தியர் வைத்தியசாலையில் கடமையில் இருக்கும் போது பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இவற்றை கருத்தில் கொள்ளும் போது அரச அமைப்புகளும் கல்விக்கூடங்களும் மேலும் மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பற்றவையாக மாறிக்கொண்டு வருவதையே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் கல்விக்கூடங்களில் இடம்பெறுவதனை பொறுப்பானவர்கள் அறிந்திருந்தும் முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்படாத விடத்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது போன்றதோர் சம்பவம் இலங்கையில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் இடம்பெறுவதை தடுக்க முடியாது போய்விடும் அவல நிலைக்கே செல்லும். வருமுன் காப்பது சாலச் சிறந்தது என்ற வகையில் உரிய அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டு கல்விக்கூடங்களில் மாணவிகள் பாதுகாப்பாக கற்பதற்கான சூழலை ஏற்படுத்த வேண்டும். எனவே பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழித்தல் என்பது முழுமையாக நோக்கப்பட்டு அதற்கான நடைமுறை சாத்தியமான முன்னெடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதோடு பதினாறு நாள் செயல்வாதம் என்பது வெறுமனே ஒரு கண் துடைப்பாகவோ அல்லது அமைப்புகளின் செயற்படுத்தன்மையினை மிகைப்படுத்தி காட்டுவதற்கான விசிபிலிட்டி அதிகரிப்பு செயற்பாடாகவோ இருக்கக்கூடாது. நன்றி.